ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களின் ஹெலிகாப்டர் விபத்தில் நாச வேலை இருக்கின்றதா? ஈரான் இஸ்ரேல் இடையில் மோதல் வலுத்து வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றதால் அனைவருக்கும் இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் சந்தேகம் இருந்தது. ஈரான் ஜனாதிபதியை திட்டமிட்டு இஸ்ரேல் கொன்றுவிட்டது என்று அனைவருக்கும் சந்தேகம் இருந்தது. ஆனால் இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் இப்பொழுது விசாரணை அறிக்கையில் முடிவு வந்திருக்கின்றது. இறுதியாக வந்த விசாரணை அறிக்கை இதோ. ஈரான் ஆயுதப்படைகள் விசாரணை நடத்தியதில் ஈரான் ஜனாதிபதி ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியது உண்மைதான். இது வெடிகுண்டு வைத்து வெடிக்கப்பட்ட விடயம் அல்ல, இது ஒரு விபத்து தான் என்று கூறியிருக்கின்றது. அது எவ்வாறு விபத்து என்றால், அந்த ஹெலிகாப்டர் விபத்து நடந்த இடத்தில் ஆய்வு செய்த போது இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கின்றது. வெடிகுண்டு வைத்து வெடிக்கப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என கூறப்படுகின்றது. ஈரான் ஆயுதப்படைகள் செய்த ஆய்வில் ஹெலிகாப்டர் வெடித்த இடத்தில் ஹெலிகாப்டரின் சிதைவுகள் மற்றும் ஹெலிகாப்டரின் மீதமுள்ள பாகங்கள், ஹெலிகாப்டரின் பாகங்கள் சிதறி கிடந்த விதம் என்பவற்றையெல்லாம் ஆய்வு செய்த போது இது வெடிகுண்டு வைத்து வெடிக்கப்பட்ட விடயம் அல்லவெனவும் இது ஒரு விபத்து தான் எனவும் தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் திட்டமிடப்பட்ட கொலை இல்லை என ஈரான் அரசு உறுதியாக கூறியிருக்கின்றது. புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் எமது வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன்.